ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து May பதினெட்டாம் தேதி. நாளைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து கேட்டதெல்லாம் தரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து வரப்போகுது. நாளைக்கு வரக்கூடிய இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள்ல வந்து நம்ம வந்து கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வந்து தீபம் ஏற்றி, அதாவது நெய் தீபமா ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு வந்து வேண்டினது கிடைக்குமா. அதே மாதிரி நாளைக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து அதிகமாக உண்டுங்கிறதையும் நான் வந்து இந்த பதிவுல வந்து உங்களுக்கு வந்து சொல்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மாவை பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்டா போஸ்ட் பண்ணுங்க. இப்ப வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ள போகலாம். தினமுமே வந்து நம்மளுக்கு வந்து அபிஜித் நட்சத்திர முகூர்த்தம் வந்து நம்மளுக்கு வந்து தினமுமே இருக்கும். அந்த அபிஜித் நட்சத்திர முகூர்த்தத்துல வந்து த தொடர்ந்து நம்ம வந்து தினமும் பூஜை பண்ணிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அதற்கான பலன்களையும் நம்ம வந்து பெறலாம். தினமும் வரக்கூடிய இந்த அபிஜித் முகூர்த்தத்திற்கு எவ்வளவு சிறப்போ அதே மாதிரி மாதத்துல ஒரு நாள் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரமான அந்த இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு வந்து அவ்வளவு ஒரு சிறப்பு இருக்கு. நம்ம வேண்டியதை வந்து உடனே தரக்கூடிய ஒரு சிறப்பான பண்பு வந்து இந்த அபிஜித் நட்சத்திரத்திற்கு வந்து இருக்குது. அந்த திருவோண திருவோண நட்சத்திரமும் உத்திராடமும் இணைந்து வரக்கூடிய அந்த ஒரு நேரத்தை தான் நம்ம வந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு வந்து சொல்றோம். இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து யாருக்கு கண்களுக்கும் தெரியாதான். இது வந்து தெரியக்கூடிய நேரம் வந்து அது வந்து அந்த ஆகாயத்துல வந்து ஒரு கேள்விக்குறி மாதிரி இருக்குமா. அதை வந்து நம்மளால அவ்வளவு சுலபமா வந்து கண்களால காண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மகாபாரத போர்ல வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து அந்த அபிஜித் நட்சத்திரத்தை தன்னோட மயிலிறகுல ஒளிச்சு வச்சதுனாலதான் அந்த போரே வந்து முடிவுக்கு வந்ததாக நம்மளுக்கு வந்து சொல்லப்படுது. இப்படி நிறைய புராண கதைகள்லாம் இந்த அபிஜித் நட்சத்திரத்திற்கு இருக்குது. இந்த அபிஜித் நட்சத்திரத்திற்கு வந்து அவ்வளவு ஒரு சிறப்பு இருக்குது. ஸோ அப்படி வரக்கூடிய அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து நம்மளுக்கு வந்து என்னைக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு May பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து வருது. நேரம் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா மாலை ஆறு நாற்பதுல இருந்து ஏழு நாலு வரைக்கும் வரக்கூடிய அந்த இருபத்தி நாலு நிமிடத்துலதான் நம்மளுக்கு வந்து அபிஜித் நட்சத்திர நேரமா இருக்குது. அந்த நேரத்துல வந்து நீங்க வந்து கிருஷ்ண பரமாத்மா கிட்ட வந்துட்டு நீங்க வந்து தீபம் ஏற்றி உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல்கள் இருக்கோ அதை வந்து நீங்க வந்து கேட்கலாம். ஒரு சில பேர் வந்து வீடு கேட்பீங்க, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் கேட்பீங்க. ஸோ என்னென்ன நாளுக்கு நம்மளுக்கு வந்து இந்த அபிஜித் நட்சத்திரத்திற்கு வந்து என்னென்ன மாதிரியான பண்புகள்லாம் இருக்குங்கிறதையும் நம்ம வந்து இந்த பதிவுல வந்து பார்க்கலாம்.
ஸோ வந்து இந்த டைமை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறமா நீங்க வந்து தீபம் ஏற்றினதுக்கு அப்புறமா நீங்க வந்து அபிஜித் நட்சத்திர சுதியும் சொல்லணும். நான் அதுவும் உங்களுக்கு வந்து சொல்றேன். நீங்க வந்து அதை பார்த்துட்டு நீங்க வந்து நோட் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் அந்த அபிஜித் நட்சத்திர சுதியை வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு நா அந்த ஒவ்வொரு நாட்கள்லையும் வரக்கூடிய அந்த மாதங்கள்ல வந்து என்னென்ன நாளுக்கு என்னென்ன மாதிரியான பண்புகள் இருக்குங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். என்னென்ன மாதிரியான பண்புகள்னா பயன்கள். இப்ப வந்து இந்த மாதத்துல வந்து நம்மளுக்கு வந்து அபிஜித் நட்சத்திர நேரம் ஞாயிற்றுக்கிழமை வருது. இப்போ ஒரு மாதத்துல வந்து திங்கட்கிழமை வருது அப்படின்னா அதுக்கு வந்து என்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி மேலதிகாரிகளால நம்மளுக்கு வந்து தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த நே அந்த நாள்ல வந்து பூஜைகள் பண்ணி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த தொந்தரவுல இருந்து நம்மளுக்கு வந்து விடுதலை கிடைக்குமா. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து இப்ப செவ்வாய்க்கிழமை வருது அப்படின்னா வீடு வாங்குற யோகமும் கடன் பிரச்சனை தீர்வதற்கான யோகமும் வந்து கிடைக்குமா. புதன்கிழமை வருது அப்படின்னா குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க வந்து இழந்ததையெல்லாம் மீட்டு பெற முடியுமா. அதே மாதிரி வியாழக்கிழமை வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து வெளிநாடு போறதுக்கான யோகமும் கல்வியில வந்து நீங்க வந்து சிறந்து விளங்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு வந்து கிடைக்குமா. வெள்ளிக்கிழமை வருது அப்படின்னா திருமண யோகம் வந்து கிடைக்குமா. மனதிற்கு பிடித்தவர்களையும் நீங்க வந்து திருமணம் செய்யலாம். அதே மாதிரி நீங்க லவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுவும் கூட சரியாகுமா. அதே மாதிரி சனிக்கிழமை அப்படின்னு வருது அப்படின்னா கோர்ட்டு கேஸ் அந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் இருந்து நம்மளுக்கு வந்து தீர்வுகள் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை வருது அப்படின்னா நம்மளுக்கு வந்து முன்ஜென்ம கர்ம வினைகள்ல இருந்து நம்மளுக்கு வந்து விடுதலை கிடைக்குமா. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னென்ன மாதிரியான நாளுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு. நம்மளுக்கு வந்து முன்ஜென்ம கர்ம வினைகள்னால நம்மளுக்கு வந்து கிடைக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் கூட தடைப்பட்டு போகும். ஸோ அது அதுல இருந்து நம்மளுக்கு வந்து விடுபடுவதற்கு நம்மளுக்கு வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அந்த இருபத்தி நாலு நிமிடம் நம்மளுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். நீங்க வந்து தவறாம அதை வந்து செயல்படுத்தி பாருங்க. அதுக்கப்புறமா இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நம்ம சொல்லக்கூடிய இந்த இரண்டு கோயில்களுக்கு நீங்க வந்து போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கிருஷ்ண பரமாத்மாவோட அருள் வந்து முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த இருபத்தி நாலு நிமிடங்களுக்குள்ள நம்மளுக்கு வந்து போக முடியாது. அந்த அபிஜித் நட்சத்திர நாள் வந்து வரக்கூடிய அன்னைக்கு நம்ம வந்து இதை வந்து போகலாம். அப்போ அது என்ன கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திர நாளும் அபிஜித் நட்சத்திர முகூர்த்தமும் இணை தோன்றிய இடமாக சொல்லக்கூடிய திருமங்கலக்குடியில இருக்கக்கூடிய ஸ்ரீ பிர பிராண பிரதேஸ்வரர் கோவிலுக்கு வந்து நீங்க வந்து போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த அபிஜித் நட்சத்திரத்துல என்ன வேண்டுறீங்களோ அந்த பலன்கள் வந்து கட்டாயமாக கிடைக்குமா. இன்னொரு இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிருஷ்ண பரமாத்மா மயிலிறகுக்குள்ள அந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து ஒளிச்சு வச்சாருன்னு சொல்லுவோம். சோ அந்த இடம் இருக்கக்கூடிய திருக்கண்ணபுரம் அங்க போயிட்டு நீங்க வந்து கிருஷ்ண பரமாத்மாவை வந்து வழிபாடு செய்யணுமா. எப்படி வந்து அந்த அபிஜித் நட்சத்திரத்தை அவர் வந்து அவரோட மயிலிறகுல ஒளிச்சு வச்சாரோ அதே மாதிரி நீங்க வந்து இந்த கோயிலோட கருவறையில அந்த வந்து க அந்த அந்த மூல கருவறையோட விமானம் வந்து நம்மளோட கண்களுக்கு வந்து தென்படா. எப்படி இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து புறக்கண்களுக்கு தென்படாதோ அதே மாதிரி அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அந்த மூல கருவறையில இருக்கக்கூடிய அந்த விமானம். இது வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளவு ஒரு பலன்களை தரக்கூடியது. உங்களால முடிஞ்சது அப்படின்னா மறக்காம இந்த ரெண்டு கோயில்களுக்கும் போயிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து அபிஜித் நட்சத்திர நேரத்துல வேண்டியது எல்லாமே கிடைக்கும். இந்த பதிவு வந்து கண்டிப்பா ஒவ்வொரு பக்தர்களுக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்மளோட சேனலையும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.